அதாவது ரெண்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் ரேஷன் அட்டைகளுக்கு பொங்கல் பரிசு தொகையாக ரொக்கமாக மூவாயிரம் ரூபாயும் நம்முடைய சேப்பாக்க திருவடிக்கையின் தொகுதியில் கிட்டத்தட்ட அறுபத்தி ஐயாயிரம் ரேஷன் அட்டைகள் இருக்கின்றன முதற்கட்டமாக இன்றைக்கி துவங்கி முதல் அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள் பொங்கல் தமிழர் திருநாளை முன்னிட்டு முதலமைச்சர் அவர்கள் வருடம் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து ரேஷன் அட்டைகளுக்கும் அதாவது ரெண்டு கோடியே இருபத்தி ரெண்டு லட்சம் ரேஷன் அட்டைகளுக்கு பொங்கல் பரிசு தொகையாக ரொக்கமாக மூவாயிரம் ரூபாயும் அப்புறம் ஒரு தரமான வேஷ்டி சேலை ஒரு கிலோ பச்சரிசி ஒரு கிலோ சர்க்கரை அப்புறம் ஒரு கரும்பு ஆகியவற்றை வந்து பொங்கல் பரிசாக முதலமைச்சர்கள் அறிவிச்சிருக்கிறாங்க நீங்கள் முதலமைச்சர் துவக்கி வச்சிருக்கிறாங்க நம்முடைய சேப்பாக்கம் திருவள்ளிக்கின் தொகுதியில் கிட்டத்தட்ட அறுபத்தி ஐயாயிரம் ரேஷன் அட்டைகள் இருக்கின்றன முதற்கட்டமாக இன்றைக்கி துவங்கி வருகின்ற பதினாலாம் தேதி வரைக்கும் ஏற்கனவே டோக்கன்கள்லாம் கொடுக்கப்பட்டு முறையாக இந்த பரிசு தொகுப்பு தொகுப்பு இந்த பகுதி மக்களுக்கு கொடுக்கப்பட இருக்கின்றது அதை இன்றைக்கி சட்டமன்ற உறுப்பினராக நானும் நம்முடைய நாடாளுமன்ற உறுப்பினர் அண்ணன் தயாநிதி மாணவர்களும் இங்கே துவக்கி வச்சுருக்கிறோம் இப்போ மக்கள் வந்து மகிழ்ச்சியோடு வந்து வாங்கிட்டு போயிருக்கிறாங்க இது முறையாக அடுத்த இன்னொரு ஐந்து நாட்களில் அனைத்து பொருட்களும் மக்களிடம் கொண்டு போய் சேர்க்கப்படுது ஜனநாயக படத்துக்கு பராசரி